ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஐந்தாவது மாதமான மே மாதமானது முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. ஐந்தாவது மாதமான மே மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து ஜூன் 30 முடிகிற வரைக்கும் கிரகங்களுடைய அமைப்பில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மிதுன ராசியில் பிறந்த நேயர்களுக்கு உங்களோட ராசிக்கு இந்த ஒரு ஜூன் மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த ஜூன் மாதத்தில் கிரகநிலைகள் பொறுத்து உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி கிரகங்களுடைய மாற்றங்கள் என்னென்ன நடக்குங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்மளோட லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவக்கிரகங்கள் ரொம்பவே முக்கியமான பங்கு வகிக்கிறது. நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும். சில நேரம் அதிர்ஷ்டத்தை பெறுவதற்கு காரணமும் நவக்கிரகங்கள் தான், சில நேரம் ஆபத்தை பெறுவதற்கு காரணமும் நவக்கிரகங்கள் தான். அதனால் நவக்கிரகங்கள் பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்துக்கணும். அந்த வகையில் ஜூன் மாதம் அதிர்ஷ்டம் தர்ற மாதிரி கிரக பயிற்சிகள் இருக்கா, அப்படி இருந்தால் என்னென்ன இருக்குது, அதனால் திடீர் லாபம் அதிர்ஷ்டம் நம்ம பெற முடியுமாங்கிறத எல்லாமே இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறுங்க. வாங்க கிரக பயிற்சி நடக்கிறத பார்க்கலாம். ஜூன் 2025 இந்த மாதத்தில் சில முக்கிய கிரக பயிற்சிகள் வலுவாக நடக்க இருக்குது. ஆக்சுவலி இந்த கிரகங்களுடைய மாற்றம், சேர்க்கை மற்றும் பார்வை பலன் காரணமாக உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு சூழ்நிலை மாறும், அது அதிர்ஷ்டமானதாக மாறும். அந்த விதத்தில் இந்த ஜூன் மாதத்தில் உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாறும் என்பதை பார்க்க போகிறோம். முன்னேற்றமாக, வாழ்க்கையில் திடீர் பண லாபமாக இதெல்லாம் கிடைக்குமா அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு எந்தெந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து லைஃப்பில் நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஓப்பனாக சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய அந்த முக்கிய கிரக பயிற்சிகள் பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். முதல்ல முக்கிய கிரக பயிற்சிகள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜூன் 6ஆம் தேதி அன்னைக்கு முதல் கிரக பயிற்சி நடக்குது. அன்னைக்கு புதன் பகவான் வந்து மிதுன ராசியில் வந்து நுழையிறாரு. அதுக்கப்புறம் ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் வந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்புறம் ஜூன் மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் மிதுன ராசியில் நுழையிறாரு. ஆக்சுவலி இது ஆனி மாதம் தமிழ் மாத பிறப்பாக சொல்லப்படுது. அப்புறம் ஜூன் 22ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதுக்கப்புறம் ஜூன் 29ஆம் தேதி சுக்கிர பகவான் ரிஷப ராசியில் நுழையிறாரு. இந்த மாதிரி முக்கிய கிரக பயிற்சிகளானது ஜூன் மாதத்தில் நடக்க போகுது. இந்த ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய இந்த பயிற்சிகளால் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு வாய்ப்புகளும் அதன் மூலம் நிதி ஆதாயங்களும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதில் உங்களோட ராசிக்கு பொதுவாக என்ன நடக்குங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பொது பலனை தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் மற்றதை உங்களுக்கு டீப்பாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளால் அலைச்சல்கள், சிரமங்கள் சந்திப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி சந்திக்க வாய்ப்பு நேர்ந்தாலும் உங்களுடைய வேலையில் வெற்றிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்க. அதே சமயம் உங்களுடைய நிலுவையில் உள்ள அனைத்து பணிகளையும் சிறப்பாக நிறைவேற்ற முடியும். அதற்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. வேலைகள் அனைத்துமே திட்டமிட்டபடி முடிக்க முடியும். ஸோ வேலைகள் திட்டமிட்டபடி முடிக்க முடிகிறதே ஒரு பெரிய ப்ளஸ்ஸான விஷயம். இது ஆக்சுவலி நடந்தாவே மற்றது உங்களுக்கு எல்லாமே வந்து சாதகமாக நடக்கும். பணியிடத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள், மன அழுத்தமான சூழல் இது எல்லாமே வந்து விலகும். எப்படிப்பட்ட சூழலையும் சமாளிக்கக்கூடிய மனநிலை உங்களோட ராசிக்கு ஏற்படும். பணியிடத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதையானது அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில் கூட சில நல்ல செயல்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ குடும்ப வாழ்க்கையில் அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கும்போது அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. இது வந்து ஒரு எச்சரிக்கையாகவே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பொதுவாக பார்க்கும்போது மிதுன ராசிக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஸோ இந்த ஜூன் மாதம் இன்னும் டீப்பாக பார்க்கும்போது உங்களோட ராசிக்கு கொட்டி கொடுக்கக்கூடிய சுக்கிரன் வலுவாக இருக்கிறாரு. தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய யோகமானது அமைஞ்சிருக்கு. அதெல்லாம் என்ன மாதிரியான யோகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இன்னும் உங்களுக்கு ஒவ்வொன்றுலேயும் டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எல்லா பலனையுமே தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த 2025 ஆண்டில் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி இந்த மாதிரி பல்வேறு முக்கிய கிரகங்களுடைய பயிற்சிகள் நடைபெற்றது. இந்த மூன்று முக்கிய கிரகங்களுடைய பயிற்சியின் காரணமாக இந்த ஜூன் மாதத்தில் மிதுன ராசியில் சேர்ந்தவங்களுக்கு நீங்கள் கிடைக்கக்கூடிய பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்பது நிறைய இருக்குது. அதை தான் இந்த ஜோதிட வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறீங்க.
ஆக்சுவலி ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் 29ஆம் தேதி மேசத்தில் உள்ள சுக்கிர பகவான் ரிஷபராசிக்குள்ளே பயிற்சி ஆகுவார். அது ஆணி 15ஆம் தேதி. அப்புறம் சூரியன் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்குள் பயிற்சி ஆகிறாரு. அங்கே ஏற்கனவே குரு மற்றும் புதன் பகவான் இருக்கிறாங்க. புதன் பகவான் 22ஆம் தேதி கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. கேது பகவான் சிம்ம ராசிலையும், ராகு பகவான் கும்ப ராசிலையும், சனி பகவான் மீன ராசிலையும் இருக்கிறாரு. இதில் ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கு ஏகாதேசி, 8, 23 தேதிகளில் பிரதோஷம் வருது. 25ஆம் தேதி அமாவாசை இருக்குது. மேலும் பஞ்சாங்கப்படி இந்த மாதத்தில் ஆந்திராவில் புயல் மழை, நம் எல்லையில் பதற்றம் நிலவுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் மிதுன ராசினருக்கு இப்படியெல்லாம் கிரகநிலைகள் இதெல்லாம் இருக்கிறதோட அடிப்படையில் எப்படி இருக்கும் என்பது ஜோதிடர்கள் குறித்து இப்போ சொல்லியிருக்காங்க. அதை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ மிதுன ராசிக்காரங்க முன்னின்று உதவக்கூடிய சாதனை படைக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. ஆக்சுவலி பஞ்சாயத்து பேசுவது, நல்ல தீர்ப்புகளில் சொல்வது வல்லவர்களாக நீங்கள் செயல்படுவீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவர் கூட இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைப்பீங்க. அதாவது உங்களுக்கு ஒருத்தர் அப்படிங்கிற அந்த ஒரு நினைப்பில் இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் தலை சிறந்த யோகங்கள் வந்து சேரப்போகுது. ஏன்னா கிரகங்கள் உங்களுக்கு அப்படி வலுவாக அமைஞ்சிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மிதுன ராசிக்காரங்க பொதுவாக நீங்கள் பேச்சாளர், எழுத்தாளர், ஆசிரியர், வழக்கறிஞர், கலைத்துறையை சேர்ந்தவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் 11வது இடத்துல சுக்கிரன் வர்றதுனால கலைத்துறையில் பெரிய பெரிய வெற்றியை அடைய போறீங்க என்பது குறிப்பிடப்படுது. நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். அந்த வாய்ப்புகளால் புகழுடைய உச்சத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். மீடியாவுடைய வெளிச்சம், புகழ் இதெல்லாம் வந்து உண்டாகும். ஏற்றம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் கலைத்துறையில் இருக்கும் என்று சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. அப்புறம் பொருளாதாரத்தில் உங்களோட ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. பிறருக்கு கொடுக்கக்கூடிய பணம் திரும்ப வராது என்பதால் காசு பணம் கொடுப்பதில் இந்த மாதம் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடந்த ஓராண்டாக மிகுந்த பாதிப்புகள்லாம் பொருளாதார ரீதியாக சந்திச்சிருப்பீங்க. 12வது இடத்துல விரயகுருவாக இருந்ததால் பண விஷயத்தில் மிகுந்த பிரச்சனைகள் வந்திருக்கும். குடும்பத்தை சமாளிக்க முடியாத நிலை இருக்கும். இனிமே அந்த நிலைகள் எல்லாம் மாறும். ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு வரவுகள் அதிகரிக்கும். புதிய உறவுகள் வந்து வரும். குடும்பத்தில் சந்தோஷமானது பெருகும். மனைவி மக்களிடம் இணுக்கமான சூழல் உருவாகும். அதனால் நீங்கள் ஹாப்பியாக வந்து பொருளாதார ரீதியாக இருக்கலாம். ஆனால் யாருக்கும் பணம் வந்து கொடுக்க வேண்டாம். அதில் மட்டும் கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் குடும்ப வாழ்க்கையில் சொல்லப்பட்டிருக்கு. சுக்கிரன் லாபத்தில் இருப்பதால் மனைவியுடைய பக்கபலமாக இருப்பாங்க. நன்மைகள் இதனால் பெறுவீங்க. 11வது இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் யோகமான குடும்ப வாழ்க்கை ஏற்படுத்த போகிறாரு. உங்களுடைய மகள் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றமானது உண்டாகும். குடும்பத்தில் கண்டிப்பான திருமண செய்தி வந்து சேரும். குழந்தை பாக்கியெல்லாம் கூட உங்களோட குடும்பத்தில் உண்டாக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்புறம் உங்களோட ராசிக்கு 10வது இடத்துக்கு அதிபதி குரு பகவான். குரு தற்போது ராசியில் அமர்ந்துள்ளதால் நல்ல தொழில் அமையும். தொழிலில் புகழ் பெறக்கூடிய அமைப்பு உண்டாகும். தொழிலில் நல்ல பணவரவு உண்டாகும். அந்த அமைப்பெல்லாம் இருக்குது. நல்ல வேலை ஆக்சுவலி கிடைக்கும். வருமானம் இரட்டிப்பாகும். தொழில் செய்பவர்களுக்கு அதிர்ஷ்டமான காலமாக இருக்கும். நல்ல செல்வ செழிப்பு, தொழிலில் உயர்வெல்லாம் ஏற்படும். இந்த மாதிரியான அதிசயம்லாம் உங்களோட ராசிக்கு நடக்கும். இதுதாங்க பலன். இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட் இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.